இந்த ஸ்ரீ எங்கே தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இப்போ வரைக்குமே வந்து ஒரு பக்கம் வைரலாக போயிட்டு இருக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுகப்பற்று ஹீரோ, அப்புறம் மாநகரம் படத்துடைய ஹீரோ, வில்லம்பு படத்துடைய ஹீரோ, vazhakku enn படத்துடைய ஹீரோவான நடிகர் ஸ்ரீ, முப்பத்தி ஏழு வயதான நடிகர் ஸ்ரீ வந்து கனா காணும் காலங்கள் அப்படிங்கிறதுல மூலமாக வழக்கு எண்ணில் பாலாஜி சக்திவேல் அவர்களை வந்து அவரை இன்ட்ரோ பண்ணி விட்றாரு. உண்மையிலேயே நல்லா நடிச்சிருப்பார் படத்தில் மனுஷன். அதே மாதிரி வில்லம்பு ஆவரேஜாக இருந்தாலும் அவருடைய நடிப்பு நல்லாயிருக்கும். மாநகரமில் வந்து ஒரு சூப்பர் நடிப்பு கொடுத்துருந்துருப்பார். ஸோ அவருடைய படங்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறுகப்பற்று படமும் வந்து ஒரு நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஸோ எல்லா படத்துலையுமே ஸ்ரீயோடைய நடிப்பு வந்து அவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு ட்ரேட் ஒன்று க்ரியேட் பண்ணார். குறிப்பாக அதில் சொல்ல வேண்டிய படம் வந்து ஓநாயும் ஆட்டுக்குட்டியும். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் மிஸ்கின் படத்தில் ஸ்ரீயோடைய நடிப்பு வந்து யாருமே எதிர்பார்க்க முடியாது. அந்த டாக்டர் பையனா, ஒரு கிட்டமீன் நடிக்கிற பையனா அப்படி நடிச்சிருந்துருப்பார். இப்படிப்பட்ட ஸ்ரீ காணாமல் போயிட்டார். யாருமே பெருசாக கண்டுக்கல. ஈவன் லோகேஷ் கனகராஜும் அவரும் ஃப்ரெண்டுன்னாங்க, அவங்களுமே கண்டுக்கல. ஸ்ரீ வந்து பணம் சா வாய்ப்பு இல்லை, எங்கேயாவது ஒரு ஓரமாக உட்காந்து படுத்து கிடப்பார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு ஒரு ஃபோட்டோ வருது. அந்த ஃபோட்டோவில் ஆள் மெலிஞ்சு மண்டை முடியெல்லாம் இதாக்கி கடைசியில் வந்து அந்த ஆள் பொம்பளையாக மாறிட்டாருன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் அது ஜிகுலோவாக மாறிட்டார் அப்படிங்கிறாங்க. இவருக்கு என்ன தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஓவராலாக நாங்கள் விசாரித்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான், ட்ரீம் வாரியர்ஸ்லேருந்து ஃபண்டு கொடுக்கல, அதனால் அவர் மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டார். அதே மாதிரி அது ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, அதனால் வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாயிட்டார். இப்படி ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க இல்லையா. இன்னொரு பக்கம் ட்ரீம் வாரியர்ஸ் வந்து சொல்கிறாங்க, ஸ்ரீ எங்கே இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. உண்மையிலேயே வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்க வரைக்கும் ஸ்ரீக்கு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு க்ரைட்டீரியா, அவங்க குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது இன்னொரு க்ரைட்டீரியா. பட் இந்த ரெண்டு க்ரைட்டீரியாவுக்காக மட்டுமே ஸ்ரீ எங்கே இருக்காருன்னு ஆள் அடையாளம் தெரியாமல் நான் இன்றைக்கி இந்த புளி சாதம் சாப்பிட்றேன், இந்த தயிர் சாதம் சாப்பிட்றேன் அப்படின்லாம் ஒன்றும் போட மாட்டார். இவருக்கு அதை தாண்டியும் இன்ஸ்டாவில் வந்து ஒரு பாப்புலர் ஆகணும். அதே சமயம் இவர் வந்து இந்த மாதிரி இருக்கார் அப்படின்னா இதில் முக்கியமான ஒரு விஷயம், இவர் ஒரு பொயட், ஹைக்கூ கவிதைகள் எழுதக்கூடிய ஒருத்தவர். அப்படிப்பட்ட ஒருத்தவர் எப்படி வந்து இப்படி மன அழுத்தத்துக்கு ஆளானார் அப்படின்னு யோசிக்கும்போது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் தான் எங்களுக்கு புரியுது, யாரும் அவருக்கு வாய்ப்பு தரலை. ஒரு நல்ல நடிகனுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கைதட்டல். இந்த கைதட்டல் எங்கேயுமே இல்லை அப்படின்னா அந்த நடிகன் வந்து அவனுக்கு பேரு, பணம், புகழ், அந்தஸ்து எவ்வளோ இருந்தாலும் அந்த கைதட்டல் இல்லைன்னா அவன் உடஞ்சிருவான், வெக்ஸ் ஆகிடுவான். அதுக்கப்புறம் ஏன்டா இப்படி ஒரு நடிப்பு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி இது ஒரு தேஞ்சு போய் உட்காந்துருவான். இப்படிப்பட்ட ஒரு நடிகன் நல்ல நடிகன் அப்படின்ற இடத்துல அந்த நடிகனுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படலை. அதை கொடுக்கல அப்படிங்கிறதையும் தாண்டி இதுக்கு வந்து பணமும் கிடைக்கல, அங்கீகாரமும் கிடைக்கல. அப்புறம் எதுக்கடா நான் கஷ்டப்பட்டு நடிக்கணும், ஆசைப்பட்ட ஒரு இடத்துல எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு மிக்ஸான உணர்வு. அதே மாதிரி நம்ம ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவோம், சினிமாலாம் ரொம்ப கஷ்டப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க தான் தெரியும் அவனுடைய ஸ்ட்ரகிளிங் வந்து வெறும் அவனுடைய கேரியருக்காக க கஷ்டப்படுறது மட்டும் கிடையாது. அவன் குடும்பத்தில் ஒரு பெரிய ஸ்ட்ரகிள் இருக்கும். அவன் அப்பா, அம்மா, சொந்த பந்தம் யாருமே மதிக்க மாட்டாங்க. லக்கி பாஸ்கர் படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த லக்கி பாஸ்கர் படத்தில் துல்கர் சல்மானும் மீனாட்சி சௌத்ரியும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போவாங்க.
அப்போது துல்கர் சல்மானை வந்து அந்த குடும்பம் யாருமே மதிக்கவே மதிக்காது. மதிக்காமல் ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருக்கும். மீனா சத்திரி கோ கோச்சுக்கிட்டு கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இங்கே சினிமாக்காரன் ஒருத்தன் வந்து ஒரு வீட்டில் ஃபங்க்ஷனாலோ எதாக இருந்தாலும் மதிக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் குசு குசுன்னு பேசுவாங்க, மதிக்கிற மாதிரி நடிப்பாங்க. அதுவே ஒரு பெரிய ஹியூமிலியேஷன் தான். அந்த ஹியூமிலியேஷன் இந்த ஹியூமிலியேஷன் எல்லாம் சேரும்போது ஒரு மன அழுத்தத்துக்குள்ளாகும். அந்த மன அழுத்தத்தை எங்கே காட்டுவாங்கன்னா, ஒன்று கூட இருக்கிற நண்பர்களே இல்லை நம்முடைய காதலிகள் தோழிகள் இந்த மாதிரி இருக்கும்போது காட்டும்போது அது இன்னும் ஒரு பெரிய சிதைவை கொடுக்கும். இப்படி ஒரு பக்கம் எல்லாமே வெறுத்து போகும்போது தான் இப்படி தனிமையை தேடி ஓடுவாங்க. அவர் முடியை வச்சு ஜிகுலோவா மாறிட்டார்னா பணத்துக்காகத்தான் மாறுறாரு. அவர் கேள்விப்பட்ட வரைக்கும் அவர் சென்னையிலே இல்லையா, ஹரியானால ஒரு கிராமத்தில் இருக்காராம். இன்றைய காலகட்டங்களில் வந்து நிறைய பேர் நடிகராகணும் நடிகை ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இப்படி ஆசைப்பட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு ஆப் வந்து நம்ம ஊரில் நம்ம ஊரில் கிடையாது, சிக்மா எஸ்மா அப்படிங்கிற ஆப் எல்லாமே வந்து லைக் பக்கத்தில் இருக்கிற அண்டை மாநிலமான கேரளாவில் சிக்மா எஸ்மா ஆப் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த ஆப்பில் எல்லாமே வெறும் பிட்டு படம் தான். இங்கே நடிக்க ஆசைப்படுறவங்க எல்லாமே இருக்காங்க. நிலா நம்பியார்னு இன்ஸ்டாகிராம் பாப்புலர் செலிபிரிட்டி, அவங்களாம் பார்த்தீங்கன்னா நைட்டு லைவ் லைவ் ஷோலாம் போடுவாங்க. அவங்களாம் சினிமா நடிக்க வரணும்னு ஆசைப்பட்டவங்களாம் வாய்ப்பு கிடைக்கலன்றதுக்காக நான் இப்படி செலிபிரிட்டி ஆகணும்னாங்க. நம்ம ஊரில் இலக்கியாவே அப்படி தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் இப்போது நார்த் இந்தியா போனீங்கன்னா நார்த் இந்தியாவில் நடிக்கிற ஏகப்பட்ட கல்கத்தாவில் இருக்கிற நிறைய ஆக்ட்ரஸும் சரி, மகாராஷ்டிராவில் இருக்கிற நிறைய ஆக்ட்ரஸும் சரி, எல்லாருமே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னதுக்கப்புறம் நம்ம ஏதோ ஒரு இடத்துல பிரபலம் ஆகணும். என்ன இங்கே வந்து உடலில் பாதி காட்ட போகிறாங்க, நம்ம இங்கே முழுசாக காட்ட போகிறோம், எங்கே இருந்தாலும் நம்ம நடிக்கத்தானே போகிறோம் அப்படிங்கிறதுனால பணம் வருது, நடிக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அங்கே நிறைய ஆப் லீகலாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம எதுக்கு பேச வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு நடிகனுக்கு வந்து அங்கீகாரம் வேணும், அதை விட ரொம்ப முக்கியமாக அவனுக்கு பணம் வேணும், அதை விட ரொம்ப முக்கியமாக சுற்றி இருக்கிற நட்பு வேணும். இதெல்லாம் முழுசுமே இருக்கிற மனிதன் பயங்கர ஆட்டிடியூடில் வந்து தன்னோட நடிகன்ற திமிரோட எதுவுமே பண்ணாமலும் இருப்பான். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இருக்கிறவனுக்கு வந்து இது ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று தேவைப்படுது. இது எல்லாத்தையும் ஒரு வேளை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டாரோ விட்டுட்டாரோ, அதனால தான் ஸ்ரீ இன்றைக்கி மனசிதை நோயில் ஆளாகி இந்த மாதிரி இருக்காரோ அப்படின்னு தோணுது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீக்கு தேவை ட்ரீட்மெண்ட்டு கிடையாது, ஸ்ரீக்கு தேவை வந்து ஒரு அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் தான் அவருடைய மிகப்பெரிய ட்ரீட்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். நல்லா படங்கள் நல்லா பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய இயக்குநர்கள் பாலாஜி சக்திவேல் சாராக இருக்கட்டும், லோகேஷாக இருக்கட்டும், இப்படி அவருடைய இயக்குநர்கள் தயாரிப்பாளர்கள் எல்லாருமே போய் நின்று ஆறுதல் சொல்லி கூப்பிட்டு உனக்கு ஒரு படம் பண்ணுறடா வாடா, இல்லை உனக்காக நம்ம பேசுவோண்டா வாடா அப்படின்னு ஆறுதல் வார்த்தை சொல்லியிருந்தாலோ அதுவே ஒரு பெரிய அங்கீகாரம் தான். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நடிகர் ஸ்ரீ ஒருத்தர் தான் தெரியும். ஆனால் கோடம்பாக்கத்தில் இது மாதிரி பல நடிகர்கள் இருக்காங்க. எத்தனை பேருக்கு தெரியும் பிரான்சிஸ் கிருபான்னு ஒருத்தவர் இறந்த விஷயம் தெரியாது. இது மாதிரி நிறைய பேர் பாப்புலராகாத நிறைய பேர் இறந்துருக்காங்க, நிறைய பேர் வந்து பாதியிலே போயிருந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியாது. ஆனால் சினிமாவில் ஒரு நடிகனாக இருக்கட்டும் சரி, சினிமாவில் இருக்கிற கலைஞன் யாராக இருந்தாலும் அவனுக்கு எதிர்பார்க்கறது ஒரே ஒரு கைதட்டல். அந்த கைதட்டல் முடிஞ்ச வரைக்கும் அந்த சினிமா துறையில் யாராவது ஒரு நல்ல நடிப்பை வெளிப்படுத்தினாங்கன்னா தயவு செய்து நம்ம கொடுப்போம். அது வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக இருக்கும்னு நான் நம்புவேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.